ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து காளான் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 2 டம்ளர் சீரக சம்பா அரிசி எடுத்துருக்கிறேன். இது வந்து ஒரு 1/4 மணி நேரம் ஊறட்டும். இப்போ ஊற வச்சாச்சு. இதுக்கு மசாலா அரைக்கணும். 10 பல் பூண்டு, 4 துண்டு இஞ்சி எடுத்துருக்கிறேன். 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், 1/4 ஸ்பூன் சோம்பு, 2 பிரிஞ்சி இலை, ஒரே ஒரு அன்னாச்சி பூ எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது 10 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா எடுத்து வச்சுருக்கிறேன். 2 தக்காளி சின்னது கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டு அந்த பட்டை கிராம்பெல்லாம் போட்டு இப்போ அரைக்கணும். இதை போட்டுட்டு இது மேலேயே கொத்தமல்லி தழையும் புதினாவும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயமும் கட் பண்ணி வச்சதையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் 3 பச்சை மிளகாவையும் சேர்த்து போட்டுக்கலாம். இது ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம், தண்ணி ஊற்றக்கூடாது. அப்படியே அரைச்சிட்டு வந்தாச்சு. இது கூடயே தக்காளியும் போட்டு அரைச்சிக்கலாம். இது தக்காளியோட தண்ணியே போதும். இதையும் இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். இப்போ இதுக்கு தாளிக்கிறதுக்கு அன்னாச்சிப்பூ, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். ஒரு பேக்கெட்டு காளான் கழுவி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ குக்கரில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். 1 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கிறேன். இந்த பட்டை கிராம்பெல்லாம் போட்டாச்சு. இந்த பெரிய வெங்காயம் போட்டு நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். நான் அந்த மசாலா வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சு அந்த மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியும் ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ அதுதான் ஊற்றினேன். இப்போ ஒரு 2 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டிருக்கிறேன். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ காளான் போட்டுக்கலாம். இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். காளானில் தண்ணி விடும், அதனால் தண்ணியெல்லாம் வற்றணும். கொஞ்சம் புதினாவும் கொத்தமல்லியும் போட்டு இப்போ ட்ரையாக ஆகிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ காளானெல்லாம் நல்லா வதக்கி வத்திருச்சு. இதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். அதே டம்ளர் வச்சு நான் 4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இந்த அரிசிக்கு இந்த மாதிரி ஊற்றினா தான் நல்லா இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டு சீரக சம்பா அரிசியில் எப்படி ஊற்றுவீங்களோ அப்படி ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லாவே கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா அரிசி போட்டுக்கலாம். நான் இப்போ குக்கர் மூடி போடலை, அப்படியே தம்மாக தான் வைக்க போகிறேன். இப்போ அரிசியும் போட்டுக்கலாம். அரிசி போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த இடையில வந்து நம்ம உப்பு பத்தலைன்னா நீங்கள் பார்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் பத்தாமல் இருந்துச்சு, நான் கொஞ்சம் போட்டேன். உங்களுக்கு பார்த்துக்கோங்க. இது இப்போ வந்து தண்ணி நல்லா வற்றி இந்த மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும். முக்கால் பாகத்துக்கு வெந்துருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக புதினாவும் கொத்தமல்லி தழையும் மேலே தூவிக்கலாம். பாருங்கள், இப்படி பார்த்தா தெரியும். பாதி தண்ணியை வற்றிருச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இப்போ வந்து தம்மு போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ இது மேலே ஒரு தட்டு வச்சு மூடிட்டு நான் அந்த குண்டால சுடுதண்ணி வச்சுருக்கேன், அது மேலே வச்சுருக்கேன். இப்படி வச்சு ஒரு 10 நிமிஷம் இருந்தாலே போதும், பிரியாணி ரெடி ஆயிரும். பாருங்கள், இப்படி ஒரு உதிரி உதிரியாக இருக்கும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அடியும் பிடிக்காது, நல்லா இருக்கும். இப்போ எடுத்து போடையில் உங்களுக்கு பார்த்தா தெரியும், அடி பிடிக்காமல் இருக்கும். சீக்கிரம் பண்ணிடலாம். அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா. இங்கே பாருங்கள், பார்த்தா நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இது குக்கர்லேயே அடி பிடிக்காது. நம்ம சிம்மில் தான் வச்சுருப்போம், அதனால் குக்கர்லேயே அடி பிடிக்காது. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். Bye friends.